மீண்டும் இடியை இறக்கிய அமெரிக்கா, இந்திய பயண முகவர்களுக்கு விசா கட்டுப்பாடு. சட்டவிரோத குடியேற்றத்திற்கு துணை புரிந்ததாக கூறி இந்திய பயண நிறுவன உரிமையாளர்கள் மற்றும் மேலாளர்களுக்கு விசா கட்டுப்பாடுகளை அமெரிக்கா திங்களன்று அறிவித்தது. அமெரிக்காவிற்கான சட்டவிரோத குடியேற்றத்தை திட்டமிட்ட விதத்தில் எளிதாக்கியதற்காக இந்தியாவை தளமாக கொண்டு செயல்படும் பயண நிறுவனங்களின் உரிமையாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் மூத்த அதிகாரிகள் மீது விசா கட்டுப்பாடுகள் விதிக்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என அமெரிக்கா வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. சட்டவிரோத குடியேற்றம், மனித கடத்தல் மற்றும் பிற குற்ற செயல்களில் ஈடுபடுவோரை கண்டறிந்து அவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என அமெரிக்கா வெளியுறவுத்துறையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உலகளாவிய கடத்தல் வலைப்பின்னல்களை முறியடிக்க இந்திய பயண நிறுவனங்களின் உரிமையாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் மூத்த அதிகாரிகளுக்கு எதிராக விசா கட்டுப்பாடுகள் தொடர்ந்து விதிக்கப்படும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. சட்டவிரோத குடியேற்றம் ஏற்படுத்தும் ஆபத்துகளை வெளிநாட்டு குடியிருப்பாளர்களுக்கு விழிப்புணர்வூட்டுவதிலும் சட்டங்களை மீறுவோருக்கு பொறுப்பளிக்க வைப்பதிலும் அமெரிக்காவின் குடியேற்ற கொள்கை கவனம் செலுத்துகிறது என அறிக்கை தெரிவிக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக பதவியேற்றவுடன் குடியேற்ற கட்டுப்பாடுகள் கடுமையாக்கப்பட்டன. அவரது பதவியேற்றம் முதல் மாதத்திலேயே நடவடிக்கைகள் தீவிரமடைந்தன. சட்டப்பூர்வ குடியுரிமை ஆவணங்கள் இல்லாதோர் மீது அமெரிக்கா நடவடிக்கை எடுத்தது. இதன் அடிப்படையில் 20,000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இந்த நடவடிக்கைகள் அவரது குடியேற்ற கொள்கையின் தொடக்கமாக கருதப்பட்டன. ட்ரம்ப் பதவியேற்ற சில நிமிடங்களுக்குள் அவரது நிர்வாகம் குடியேற்ற கட்டுப்பாடுகளை கடுமையாக்க தொடங்கியது. முதல் 2 வாரங்களில் கைது செய்யப்பட்ட சட்டவிரோத குடியேறிகளின் எண்ணிக்கை தினசரி வெளியிடப்பட்டது. கடந்த மாதம் அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேற்றத்திற்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அமெரிக்கா எல்லை பொறுப்பாளர் டாம் ஹோமன் கருத்து வெளியிட்டார். அவரது கூற்றுப்படி முன்னாள் அதிபர் ட்ரம்பின் கடுமையான குடியேற்ற கொள்கைகள் நாட்டுக்குள் சட்டவிரோதமாக நுழையும் எண்ணிக்கையை 96% வரை குறைக்கும் பணியை செய்துள்ளன. இதன் விளைவாக பல பெண்கள் பாலியல் துஷ்பிரயோகத்திலும் மனித கடத்தலிலும் சிக்கிவிடுவதிலிருந்து காப்பாற்றப்பட்டுள்ளனர் எனவும் அவர் கூறினார். இந்த கொள்கைகள் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யும் முயற்சியின் ஒரு முக்கிய அங்கமாக அமைந்துள்ளன என்றும் அவர் வலியுறுத்தினார். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.